செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, மனம் திரும்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? சிலர் சொல்லுவாங்க, பிரதர் ரட்சிக்கப்படுறதுன்னா நம்ம கையில் இல்லை, அது வந்து ஆண்டவர் கையில் இருக்குது, ஏசப்பா கையில் இருக்குது, அவர் நினச்சா தான் ரட்சிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ரட்சிப்புக்கு ஏதுவான வழி வாசல் வந்து அவர் கரத்தில் இருக்க, அவர் உண்டு பண்ணி வச்சுட்டார். ரட்சிப்புக்கான வழி அவர் ஆயத்தம் பண்ணிட்டாரு. ஆனால் ரட்சிக்கப்படுவதும் படாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா எப்படின்னா, நீ சுவிசேஷத்தை விசுவாசிச்சாதான் உனக்கு ரட்சிப்பு, சரிங்களா? நீ அவர் வந்து வாசலண்டையே என்று கதவை தட்டுகிறார், நீ அந்த சத்தத்தை கேட்டு கதவை திறந்தாதான் அவர் வந்து அவர் நீ அக்செப்ட் பண்ணாதான் வருவார், இல்லைன்னா இல்லை. அதான் அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா வெளிப்படுத்தலில் வந்து மூணு இருபத்தொன்னில் வாசிக்கிறோம். மூணு இருபத்தொன்று, அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன், தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பமில்லை. அவங்களுக்கு விருப்பமே இருக்காது மனம் திரும்பணும்னாக்கா, அதுக்கான விருப்பம். ஏன்னா அவங்க தங்களுடைய சுயத்தை வந்து இழக்க அவர்கள் விட்டு கொடுக்க அவர்களுக்கு விருப்பம் இருக்காது. அவங்களுடைய அந்த சுபாவத்தை விட்டு கொடுக்க அல்லது அதை இழக்க அவங்களுக்கு மனசு இருக்காது. அதுக்கான அதற்கான அந்த ஒரு மன வலிமையோ அந்த பக்குவமோ இருக்காது அவங்களுக்கு. அதை விட்டு கொடுக்க முடியாது அவங்களால. ஜென்ம சுபாவம் அவங்களுக்கு ஒட்டிக்கிட்டு அப்படி தான் இருப்பாங்க. விருப்பம் இருக்கணும், அது மனம் திரும்பணும் அப்படிங்கிற அந்த விருப்பம் இருக்கணும். அடுத்தது ரோமர் ஒன்று இருபத்தெட்டில் பாருங்க, தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால். தேவனை பற்றி அறிந்து கொள்ளணும், நான் அவரை அவரை பற்றி கொள்ளணும், அவரை நான் ஏற்றுக்கொள்ளணும், இவர் தான் தேவன், இவர் தான் கிறிஸ்து, எனக்காய் மரித்தார், எனக்காய் உயிர்த்தார் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் பைத்தியமாக தோணும் உங்களுக்கு. அட இதெல்லாம் என்னங்க, சில பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த ஆழமாக போய் அந்த வசனத்தை புரிஞ்சுக்கணும், கிரகிச்சிக்கணும், அந்த வசனத்தை போய் நடக்கணும் அப்படிங்கிற அந்த அதெல்லாம் இருக்காது. வாஞ்சையெல்லாம் கேட்டால் இதெல்லாம் நம்ம வெளிப்படுத்தணும்னா இவன் என்னடா அவன் ஒரு ஆர்வ கோளாறு அப்படின்னுவாங்க. புரியுதுங்களா? சில ஊழியர்களுக்கு கீழே இருக்கிற உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
பைத்தியக்காரன் மாதிரி இருப்போம் நம்ம. இப்படிலாம் இருந்தோன்னா ரொம்ப ஓவராக பேசுகிறான் அவன், பைத்தியம் சொல்லுவாங்க. நம்ம பைத்தியம்தான். அவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த விருப்பம் இருக்காது. நான் வசதியாக இருக்கணும், நான் வந்து சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் பணக்காரனாக இருக்கணும், உங்களை இடம் கொள்ளாமல் பெருகச் செய்வார், அந்த மாதிரி வசனம் வேணும், ம் உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார். பிரதர் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வாங்க சர்ச்சுக்கு வாங்க, நாங்கள் எங்கள் சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா அப்படியே பணக்காரன் ஆகிடுவீங்க, கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க. இப்படி தான் அவங்களுடைய ஊழியம் போகும். பாவத்திலிருந்து மனம் திரும்புவதற்கோ, பாவம் பாவக்காரியம் செய்யக்கூடாதுங்கிற அந்த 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 எச்சரிக்கும் உணர்வு பெற்று வாழணும், இதெல்லாம் அவங்களுடைய எண்ணம் போகாது. பணக்காரனாக இருக்கணும், நாலு பேர் ஒன்றை பார்க்கணும், உன்னை அப்படியே அப்படியே ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கணும், பெருமை, இந்த ஊர்லேயே நான் தான். இப்படிப்பட்ட அந்த காரியங்களுக்கு தங்களை வந்து தங்களுடைய இருதயத்தை வந்து அவளோ அவளோடு வைத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட இருதயம், அப்படிப்பட்ட மென்டாலிட்டி வச்சுருப்பாங்க அவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேவனை அறிகிற அறிவு அறிவின் மேன்மையை வந்து அவங்களுக்கு வந்து அற்பமாக எண்ணுவாங்க. தேவனை அறிகிற அறிவை பற்றி கொண்டிருக்க அவங்களுக்கு மனசே இருக்காது, சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. இவங்களுக்கு பெரிய காரியமாக எது தோன்றுன்னா, இந்த இம்மைக்குரிய, இந்த பூமிக்குரிய, இந்த அழிந்து போகிற இம்மைக்குரியவைகளை பற்றினதாக இருக்கும். என் சர்ச்சு எப்படிப்பட்ட சர்ச்சு தெரியுமா? இந்த திண்டிவனத்தில் பெரிய சர்ச்சு தெரியுமா? பெரிய மஹால் மாதிரி இருக்குது, பெரிய ஆடிட்டோரியம் மாதிரி இருக்குது, எல்லா வசதி எல்லாம். வேற போய் கேளு, கேட்டு பாரு, அங்கே போய் கேட்டு பாரு. தன்னுடைய சபையை குறித்த பெருமை, தன்னுடைய ஊழியத்தை குறித்த பெருமை. ஆனால் ஓ, இந்த சர்ச்சுக்கு போகிற ச ச விசுவாசியா, ஐயோ இவங்கெல்லாம் வந்து சபையில் அந்த வசனத்தில் தேறினவங்க, இவங்கெல்லாம் ஆவிக்குரிய காரியங்கள், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறது, அந்த ஒவ்வொரு விசுவாசிகளும் என்ன சொல்கிறது, கம்பேர் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட விசுவாசிகள் இவங்களாம் நிச்சயமாக பரலோகத்துக்கு உரியவங்க, இவங்களுடைய பெயர்கள்லாம் ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கும். இப்படிப்பட்ட சாட்சி வராது. ஆ இப்போ அவங்களா வாய்ப்பே இல்லை. சரி போ. நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுக்கு முதல்ல அந்த மனசு இருக்கணும். தேவனை பற்றி அறிகிற அறிவு மேன்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அதை அதுக்கு அது ஒரு விருப்பம் இருக்கணும், பேஷன் இருக்கணும். அதே போல் விருப்பம், இந்த மனம் திரும்புறதுக்கான இந்த விருப்பம் எனக்குள்ள அந்த இது இருக்கணும்.
கிறிஸ்துவை பற்றும் உபதேசத்தை கோ உபதேசத்தை பற்றி இந்த நம்பிக்கை இருக்குது இல்லைங்க, அதை விட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? அசையாமலும் ஸ்திரமாயும் உறுதியாயும் இருக்க வேண்டிய அப்படி நம்ம தான் இருக்கணும். அது திடீர்னு ரஷ்ஷுன்னு வந்து அப்படியே நமக்குள்ளே அப்படியே வந்து ஜி ஓம் பான்னு வந்துடாது. அதுக்கு வாய்ப்பே இல்லை. உனக்கு உபதேசம் கொடுத்தாச்சு, இதுதான் சத்தியம்னு கொடுத்தாச்சு. அதை நீ படித்து அதை புரிஞ்சு அதை ஸ்டடி பண்ணி அதை நீ வந்து ஸ்திரமாக இருக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. இன்னொரு ஒரு ஒரு ஜபக்குழுவோ ஜப தலைவரோ ஜப கோபுரமோ தோட்டமோ அங்கே உள்ளவங்களோ இவங்களோ யாரும் உனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உத்தரவாதியாக உத்தரவாளியாக இருக்க முடியாது, வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள அந்த உறவு சம்பந்தப்பட்டது. அந்த உறவுக்குள் இருப்பதும் இருப் இருக்காமல் போவதும் உங்களுடைய அந்த பே அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஐக்கியத்தை பொறுத்து அமையக்கூடியது இதெல்லாம். கொலோசெயர் ஒன்று இருபத்தி ரெண்டில் அதுதான் சொல்லுது, நம்பிக்கையை விட்டு அசையாமலும் ஸ்திரமாயும் உறுதியாயும் இருக்க வேண்டும். இது நம்ம தான் இருக்கணும். இன்றைக்கி வந்து விசுவாச துரோகம் வந்து அதிகமாக ஆயிடுச்சு. எதை விசுவாசிக்கணும், யாரை விசுவாசிக்கணும், எதுக்கு விசுவாசிக்கணும்? எத்தனை வாட்டி சொல்லிட்டேன், எத்தனை வீடியோவில் சொல்லிட்டேன். ஒன்று தெச ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு மூணில் விசுவாச துரோகம் ஃபஸ்ட்டு வந்துடும். பாவ மனுஷன், அதாவது நமக்குள்ளே இருக்குதுங்க அது. நான் கிறிஸ்துவால் பிடிக்கப்பட்டவன், அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நானும் பரிசுத்தமாக இருக்கணும், இதெல்லாம் தெரியும். ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன். அவரை விசுவாசிக்கிறவன் அவருக்கு ஏதுவாக நடக்கணும். ஆனால் நான் எனக்கு ஏதுவாக நடந்துக்கிட்டு அவரை விசுவாசிக்கிறேன்னு சொல்லுவேன். இது இது இந்த முரண்பாடில் நான் பொய்யன் என்று நானே என்னை வெளிப்படுத்தி வெளிப்படுத்துகிறேன். இதுதான் விசுவாச துரோகம். என்னுடைய மணவாளர் கிறிஸ்துன்னு சொல்லுவேன், ஆனால் நான் கொல்லப்புற வழியாக பிசாசுனுடைய தொடர்பு வச்சுப்பேன். சொல்கிறது புரியுதுங்களா? ஆவிக்குரிய வேசித்தனத்தை நான் செய்கிறேன். ம் என்னுடைய மணவாளன், என்னுடைய கணவாளன், என்னுடைய துணையார் அப்படியே வர்ணிப்பாங்க, வார்த்தைகளின் ஜாலங்களால் வர்ணித்து வர்ணித்து பாடுவாங்க. ஆனால் என்னுடைய கொல்லப்புறத்தை, என்னுடைய அந்தரங்கத்தை பார்த்தினா கொல்லப்புற வழியாக பிசாசு நான் வந்து என்ன பண்ணுறேன், விரும்பி ஏற்று ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு இருக்கேன். அது எப்படி தெரியும்? என்னுடைய கிரியை, என்னுடைய பாவங்கள். கேட்டால் நான் பாவமான மனுஷன், நானும் நிர்பந்தமான மனுஷன்.
வேசி, கள்ள ஊழியன். சரி, தேவனுக்கேற்ற துக்கம் வேணுங்க. நம்ம ஏதாவது பாவம் செஞ்சிட்டோம்னாக்கா, ஏதோ தவறி மனம் பதறியோ இல்லை ஏதோ தவறியோ அதுலேருந்து மனம் திரும்பணுங்கிற அந்த அந்த விருப்பம் இருக்கணும். அதை நினச்சி வருத்தப்படணும், துக்கப்படணும். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அதை நியாயப்படுத்திட்டு இருப்பாங்க. தன்னுடைய பாவம் அங்கே வந்து கேவலப்பட்டு சிரிக்கிறத அவங்க எண்ண மாட்டாங்க. அடுத்தவங்க பாவத்தை குறித்து அங்கே சொல்லிகிட்டு இருப்பாங்க. தேவனுக்கேற்ற துக்கம், அதை என்ன பண்ணலாம், அதை எப்படி சொல்லலாம், மனம் திரும்புவதற்கேற்ற துக்கம்னு சொல்லலாம். நீ தேவனுக்கேற்ற துக்கம் அடைஞ்சினா கண்டிப்பாக மனம் திரும்புவீங்க. அது மனம் திரும்புவதற்கேற்ற துக்கம். ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒம்பது பத்து இந்த வசனத்தில் இந்த தேவனுக்கேற்ற துக்கம் என்ன பண்ணுது, மனஸ்தாபப்படுவதற்கு ஏதுவில்லாத மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அந்த துக்கம் என்ன பண்ணுது, நம்மளை ஜீவனுக்கு ஏதுவாக கொண்டு போகும். நீங்கள் மட்டும் அதை வந்து மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அந்த துக்கப்படாமல் இருக்க முடியும். எப்படி இருக்க முடியும்னா, உங்களுக்குள்ள அந்த பெருமை, மேட்டிமை, இந்த எண்ணங்கள்லாம் இருந்ததுனாக்கா உண்மையிலே உங்களை நீங்களே உய்த்து கொள்ள முடியாது. உங்களுடைய பாவம் உங்களுக்கு கண் மறைக்கப்பட்டிருக்கும். நான் செய்கிற தப்புங்கிறத எனக்கு ஆவியானவர் சொல்கிறத நான் கேட்டால் தானே, அது கீழ்ப்படிஞ்சால் தானே அது எனக்கு புரியும். எனக்குள்ள அந்த பெருமை எண்ணம் இருந்ததுனாக்கா அதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல. அப்போ தேவனுக்கேற்ற துக்கம் அல்லது மனம் திரும்புவதற்கேற்றவான துக்கம் நமக்குள்ளே கண்டிப்பாக இருக்கணும். அதை நம்ம தான் செய்யணும். இன்னொருத்தவங்க வந்து ஊட்டி விட மாட்டாங்க. இந்த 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 குணாதிசயம் எப்போ வரும்னாக்கா நமக்குள்ளே ஆவியானவர் இருந்தால் தான் வருவார், வரும். அவர் அவித்து போட்டவங்களுக்கு அவித்து போட்டவர்களுக்கு அது வாய்ப்பு இல்லை. அடுத்தது மனம் திரும்பினவர்களின் அடையாளம். இப்போ நம்ம மேலே படித்து மனம் திரும்ப நம்ம செய்ய வேண்டியது செய்ய வேண்டியது சொன்னோம், பார்த்தோம். அடையாளங்கள் என்னென்னா, இதில் இந்த வசனங்கள் செய்ய வேண்டியதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை செஞ்சால் தான் அது அடையாளம். அதாவது செய்ய வேண்டியதெல்லாம் இதெல்லாம் செய்யணும்னா அதை செஞ்சால் அதன் மூலம் வெளிப்படுகிற ரிசல்ட் வருது இல்லைங்களா, அதை தான் கனின்னு சொல்லுவோம். அப்போ அடையாளங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வேதம் ஃபுல்லாக நீ வந்து வாயில் பேசக்கூடாது, வடை சுடக்கூடாது, செய்யணும், கிரியைகளை செய்யணும். நீ என்னில் அன்பு கூர்ந்திருக்கிறது உண்மைனாக்கா நான் சொல்லியவைகளை கேட்டு அதன்படி கீழ்ப்படிவாய், செய்வாய். கிறிஸ்து சொல்கிறார் இல்லைங்களா? அப்போ சொல்கிற இருபத்தாறு இருபது கிரியைகள் செய்ய வேண்டும், கனிகளை கொடுங்கள். மத்தேயு மூணு எட்டு, லூக்கா மூணு எட்டு. சத்தியத்தின்படி செய்கிறவன் ஒளியினிடத்தில் வருகிறான்.
நான் மனம் திரும்பிட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், நான் பாவி இல்லை, மனம் திரும்பிட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், நான் ஊழியக்காரன், நான் விசுவாசி, பத்து வருஷம் விசுவாசி, நான் மூத்த விசுவாசி சொல்கிறோம் இல்லைங்களா? இங்கே இல்லை, நான் என்ன நானே நான் வந்து சாட்சியாக கொடுக்குறதில்ல, என்னை பற்றி மற்றவங்க தான் சாட்சி கொடுக்கணும். இப்போது நான் எங்கே இருக்கிறேன், இன்னும் இருளில் தான் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கேனா இல்லை வெளிச்சத்தில் ஒளியில் வண்டி நடந்து போயிட்டுருக்குறாங்கிறத அடுத்தவங்க தான் சொல்லுவாங்க பார்த்து. சத்தியத்தின்படி நீ செய்கிற அப்படின்னாக்கா உன் வண்டி வெளிச்சத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். யோவான் மூணு இருபத்தொன்று. நம்ம நீதிக்கு அடிமைகளாக இருக்கணும். ரோமர் ஆறு பத்தொன்பதில் படிச்சோம் இல்லைங்களா? அப்போது இந்த கிரை இந்த குணாதிசயங்கள் இதெல்லாம் வந்து ஒரு சத் ஒரு ஒரு ரட்சிக்கப்பட்டவனோ மனம் திரும்ப மனம் திரும்பி இருக்கிறவர்களுக்குள் நிகழக்கூடிய காரியங்கள். இது வந்து சிலருக்கு புரியவே புரியாது. ஏன்னா விசுவாசத்தினால்தான் நீதிமானாக்கப்படுறான், தப்பு இல்லை, கரெக்ட் தான். ஆனால் யாக்கோபு என்ன சொல்கிறாரு, உன் விசுவாசம் உன்னுடைய உன்னுடைய கிரி, நீ விசுவாசிக்கிறேன்னு சொல்கிற, ஆனால் உன் கிரியை ஒன்றும் இல்லையா, அப்போ நீ உன் விசுவாசம் என்னவா இருக்குது, செத்ததாக இருக்குதுன்றாரு. அப்போ விசுவாசிக்கிறவன் விசுவாசிக்கிறவன் விசுவாசின்னு சொல்கிறது இல்லை, உன் கிரியின் மூலம் வெளிப்படுத்தணும். கிரியை இல்லா விசுவாசம் என்னது, செத்ததாக இருக்கு. கனிகளை கொடுக்க வேண்டும். மத்தேயு மூணு எட்டு இப்போ சொன்னோம். ஒளியின் பிள்ளைகளாக இருப்போம், சத் சத்திய ஜீவனை தேடுகிறவர்களாக இருக்கணும். அவங்க வந்து சத்திய ஜீவனை தேடு தேடுவாங்க. அது வசனத்தில் வாஞ்சியாக இருப்பாங்க, சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும், சத்தியத்தை விரும்பணும், பைபிள் ஸ்டடி படிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த வாஞ்சியில் இருப்பாங்க. அப்படிலாம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, உலகத்தில் இருக்கிறவங்களாம் இதை பற்றிலாம் ஒன்றுமே அவங்களுக்குள்ள வந்து அந்த அந்த வாஞ்சியும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. வசனத்தில் வாஞ்சியும் இருக்காது, வசனத்தில் ஜீவன் இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. என் ஜீவன் உலகத்தில் தான் இருக்குன்னுவாங்க. ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்வார்கள். ரோமர் பதிமூணு பன்னெண்டு. மனம் திரும்பினவங்களுடைய அடையாளத்தை பார்த்துட்டு இருக்கோம். கனிகளை கொடுக்கிறவர்களாக இருப்பாங்க, ஒளியின் பிள்ளைகளாக இருப்பாங்க, சத்திய ஜீவ வசனத்தை தேடுகிறவர்களாக இருப்பாங்க, ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்கிறவர்களாக இருப்பாங்க, அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் தேவனுக்கேற்ற நீதியில் நடக்கிறவர்களாக இருப்பாங்க. எபேசியர் ஐந்து பதினொன்று. அந்தகார கிரியைகளுக்கு உடன்பட மாட்டாங்க. அவர்களுக்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்வார்கள். பிதாவுக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்வார்கள். கிறிஸ்துவினுடைய சீஷர்களாய் நடந்து கொள்வார்கள். அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து பிதாவுக்கு பிரியமும் விருப்பமானது இன்னதென்று அறிகிற அறிவினிலே வளர்ந்து நடந்து கொண்டிருப்பார்கள். கொலோசெயர் ஒன்று பத்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம். கனத்திற்குரிய பாத்திரவான்களாய் இருப்பார்கள். முக்கியமானது.
நான் யார், நான் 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 என்னுடைய ஸ்நானம் எது, என்னுடைய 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 குணாதிசயம், என்னுடைய கேரக்டர், என்னுடைய நடக்கை, நான் எந்த இடத்துல ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறேன், எந்த பொசிஷனில் இருக்கிறேங்கிறத தெரிஞ்சு தகுந்தவைகளை நடப்பிக்கிறவர்களாக இருப்பாங்க. கனத்துக்குரிய பாத்திரவான்களாக இருப்பாங்க. சும்மா நான் ட்ரிகர் பண்ண விட்ட உடனே, அதாவது ட்ரிகர் ஆன உடனே நான் வந்து அசிங்கமாக பேசிட்டேன், மனம் பதறி பேசிட்டேன், அவன் இல்லைன்னா நான் ஒழுங்காக இருந்திருப்பேன், இவன் இல்லைன்னா நான் ஒழுங்காக இருப்பேன், அது அவன் அவங்க இவங்க மற்றவங்கள காட்டிக்கிட்டு இருக்கிறவங்க இல்லை, வாய்ப்பு இல்லை. மனம் திரும்பினவர்களுடைய, அதாவது இது எல்லாமே சடனாக அப்படியே வந்துரும்னு இல்லை, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஒரு சில சறுக்கல் வழுக்கல், சில தவறுகள் தவறுதல் இதெல்லாம் வந்து வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பூரணராகிறோம். வெறும் வசனத்தை நம்ம கேட்டிருப்போம், அந்த வசனம் பூரணப்படும் அப்படின்னா எப்போ பூரணப்படும்? அந்த வசனம் நமக்குள்ளே கிரியை ஆகும். அந்த வசனம் நமக்குள்ளே பிரயோஜனப்படும் பொழுது தான் அந்த வசனம் பூரணப்படும். அப்படிதான் இதில் ப்ராக்டிஸ் இருக்கணும். இல்லைன்னா இந்த காரியங்கள் நமக்குள்ளேருந்து வெளிப்படாது, அடையாளங்களாக நம்ம நமக்கிட்ட இருந்து வெளிப்படாது. கனத்துக்குரிய பாத்திரவான்களாக இருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ஒன்றில் பார்க்குறோம். ஜீவ கிரீடம் அடைந்து கொள்ள வேண்டும்ங்கிற அந்த ஆசையோடு ஓடுவாங்க. யாக்கோபு ஒன்று பன்னெண்டில் படிக்கிறோம். அவங்களோட விசுவாசம் ஜீவனுள்ளதாக இப்போ படிச்சோம் இல்லைங்களா, விசுவாசம் வந்து கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாக இருக்கும். அப்போது ஜீவனுள்ள விசுவாசமாக இருக்கும். அப்படின்னா என்ன, அவன் அவன் என்ன சொல்கிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவான். மேக்சிமம் ஏதாவது பாவங்கள் அவன் அவனை மேற்கொள்ளும் பொழுது சில சில நேரங்களில் தவறுது தவறுவது தப்பு இல்லை. ஆனால் தவறிட்டு நானும் பாவியான மனுஷன், இதுதான் தப்பு. தவறுனவன் என்ன பண்ணணும், எழுந்திருக்கணும், எழுந்து ஓடணும். என் பாவத்துக்கு பாவத்தை மறைக்காமல் அதை அறிக்கை செய்து விட்டுட்டு ஓடணும். மறுபடியும் இதில் விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடணும். அதை யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அவங்க. அப்படிதான் பிரதர், அப்படிதான் இருக்கும். அப்படியே போக வேண்டியதான். எங்கே போகணுன்னா எங்கே போவோம்? பாவத்தினுடைய சம்பளம் மரணம், அங்கே தான் போகணும். யாக்கோபு ரெண்டு பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் நம்ம படிக்கிறோம். ஜீவனுள்ள விசுவாசம் இருக்கும். அந்த அந்த அவனுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தினே இருப்பான். விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்ட்டு அவிசுவாசியாக இருக்க மாட்டான். விசுவாசிக்கிறவனுடைய கிரியைகள் விசுவாசத்திற்கேற்ற, யாரை விசுவாசிக்கிறானோ அவர்களுடைய அந்த கிரியைக்கு ஏற்ற விசுவாசத்தை வெளிப்படுத்துவான். அந்த கிரியை அவனுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தும்.
அப்போ மனம் திரும்பணும்னாக்கா என்ன? தன்னை தானே தாழ்த்தணும், தன்னை ஒப்பு கொடுக்கணும், அல்லது விட்டு கொடுக்கணும். உலகத்தில் சில விஷயங்களுக்கு சகிச்சு போகணும். இதெல்லாம் பண்ணுனா மனம் திரும்ப முடியும். மனம் திரும்பணும் அப்படியே இருக்க மாட்டான். மனம் திரும்பணும்னா மனம் திரும்ப எதுக்கு வேணுன்றதை தெரிஞ்சு வச்சிருப்பான். எதுக்குடா மனம் திரும்பணும்? நான் மனம் திரும்பணும்னாக்கா நான் என்ன செய்யணும், என்னுடைய பங்களிப்பு என்ன? அப்போது அந்த பங்களிப்போடு சேர்ந்து அவனுடைய கனிகள், கேரக்டர்ஸும் அவனுடைய அடையாளங்களும் வெளிப்படும். அப்போ நம்ம படித்த மாதிரி மனம் திரும்புதல்ங்கிறத வார்த்தை வெறும் மனம் திரும்புதலாக நிற்காது. செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல். இந்த வார்த்தை முழுமையாக்குது. மனம் திரும்புதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை, பாவ மன்னிப்பு இல்லாமல் ரட்சிப்பு இல்லை. இப்போ நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனம் திரும்பலைனாக்கா நான் என்னை நானே வஞ்சித்திருக்கிறேன். யாக்கோபு ஒன்று இருபத்தாறு படிக்கிறேன் அது லாஸ்ட்டாக. பாருங்க, நான் எப்படி என்னை நான் வஞ்சித்து வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத நிறைய பேர் இந்த விஷயத்தில் தங்களை தாங்களே வஞ்சித்து வைத்திருக்கிறார்கள். ஏன்னா எல்லா எப்படிப்பட்ட பாவத்திலிருந்தும் நம்ம மனம் திரும்பி மீண்டு வர முடியும். ஆனால் இப்படிப்பட்ட பாவத்துக்கு மனம் திரும்ப முடியாது. எப்படி சொல்கிறேன்னா, யாக்கோபு ஒன்று இருபத்தாறு பாருங்க, ஒன்று இருபத்தாறு, உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல், நாவு பேசணும்ல, அந்த அந்த நாவை இங்கே ஒரு அவயவம் தான் காட்டுறது. நாவுங்கிறத ஒரு அவயவம் தான் அந்த நாவு. நம்முடைய கண் இருக்குது, காது இருக்குது, கை இருக்குது, கால் இருக்குது. இதெல்லாமே பொதுவாக அப்படியே கூட்டணுன்னாக்கா நம்முடைய சிந்தைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம நாவு பேசுகிறது சும்மா அது பாட்டுன்னு அப்படியே வந்து பேசாது. நம்ம சிந்தையில் என்ன சிந்திக்கிறோமோ அதுதான் நாவு பேசும். நம்ம சிந்தையில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் கை செய்யும், அதுதான் கண்ணு பார்க்கும், காது கேட்கும், கால் செய்யும். இப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தோன்னாக்கா சிந்தைன்னு வச்சுக்கலாம் அதை. நாவு தன் சிந்தையை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணாயிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போ சுய நீதி இங்கே வெளிப்படுறதை நீங்கள் பார்க்கலாம். ஏய், அந்த அந்த சிந்தை சொல்லுது, ஏய் நீ தான் வந்து வாரத்துக்கு இது ஏழு நாளும் நீ ஜெபம் பண்ணுற, காலைல அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து ஜெபம் பண்ணுற, உபவாசம் இருக்கிற, சர்ச்சுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிடுற, காணிக்கையெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்ற, அது மட்டும் இல்லாத ஜபக்குழு, அப்புறம் என்னென்ன சபையில் இருக்கிற அந்த வேலைகள், இதில் அதில் எல்லாத்துலேயும் பங்கு. அது மட்டும் இல்லை, நீ அந்நிய பாஷையெல்லாம் பேசுகிற, இதெல்லாம் செய்கிறியே, அப்போ உனக்குள்ள ஆவியானவர் இல்லையா? இப்போ நீ பரிசுத்தவான் இல்லையா? நீ நீதிமான் இல்லையா? அப்படிங்கிறத அந்த சிந்தை என்ன பண்ணுது, ஆத்மா அந்த இருதயத்தில் பேசி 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 அவன் செய்கிற அந்த பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிற அந்த காரியம் இருக்காது. அவன் பாவமாக இருந்தான் போவான் தான் அப்படின்னு போயிடுவான். புரியுதுங்களா? பாவம் செய்யக்கூடாது, பாவம் நம்மை மேற்கொள்ளக்கூடாது, பாவத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். பாவம் வராதுன்னு சொல்ல, பாவம் வந்தால் அதை நம்ம மேற்கொள்ளணும். அப்படி சொல்லி கொடுக்க மாட்டாங்க. பாவம் வருங்க. போதகர்கள் வந்து தந்திரமாக பேசுவாங்க. போதகம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கேட்பாங்க, இங்கே இருக்கிறவங்கள யார் நீதிமான் கை தூக்குங்க, இங்கே இருக்கிறவங்கள யார் பரிசுத்தவான் கை தூக்குங்க, நான் பாவமே செய்யாதவன் கை தூக்குங்க அப்படின்னு பேசுவாங்க. யாராவது தூக்க முடியுமா? யாராவது தூக்குவாங்களா? தூக்குனாக்கா அதுக்கு ஒரு வசனம். என்ன வசனம்? நமக்கு பாவம் இல்லை என்றால் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போமே. ஒன்று யோவான் ஒன்று எட்டு என்ன சொல்லுது? ஒன்று யோவான் ஒன்று எட்டில் ஒன்று யோவான் ஒன்று எட்டில் என்ன சொல்லுது? அவங்க அந்த வசனத்தை, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. இந்த வசனத்தை சொல்லி அந்த இடத்துல போயிட்டு எரிச்சல் தாங்க. அங்கே போயிட்டு நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறப்போ நான் வந்து பரிசுத்தவான்னு கை தூக்க முடியாது, அதே மாதிரி நான் நீதிமான்னு கை தூக்க முடியாது. ஏன்னா இந்த வசனத்தை சொல்லி மடக்குவாங்க. ஆனால் இந்த வசனம் எதுக்கு சொல்லப்பட்டிருக்கு? அப்படியே மே அஞ்சாவது வசனம் படிங்க. தேவன் ஒளியாக இருக்கிறார், அவரில் எவ்வளவு வேணும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாக இருக்கிறது. நாம் அவரோட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும், நல்லா புரிஞ்சுங்க, அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாக இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாக இருப்போம். நீங்கள் சொல்லுகிற அந்த பா யார் நீதிமான் யார் பரிசுத்தவான் கை தூக்குங்கன்னு சொல்கிறீங்களே, அப்போ யாருமே நீதிமான் கிடையாது, யாருமே பரிசுத்தவான் கிடையாதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? யாருமே நீதிமான் கிடையாது, யாருமே பரிசுத்தவான், என்னையும் சேர்த்து உட்பட தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் சொல்கிறவங்கனாக்கா இப்போ இந்த வசனத்தில் நீங்கள் அடிப்படுவீங்க இல்லையா?
சொல்கிறீங்க, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்றும் சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாக இருந்தால், யாரும் பா யாரும் நீதிமான் இல்லை, யாரும் பரிசுத்தவான்கள் சொல்கிறீங்களா? அப்போனா இருள் இருளில் நடக்கிறவர்கள் என்று அர்த்தமாகுது இல்லையா? அப்போ ஐக்கியப்பட்டவர்கள் சொல்லிட்டு இருளிலே நடக்கிறவர்களாக இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாக இருப்போம். மாட்டிக்கணுமா அங்கே? இப்போ நீங்கள் யார்? பொய் சொல்லுகிறவர்கள். அவர் ஒளி ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அப்போ நம்ம அவர் கூட ஐக்கியப்பட்டிருக்கிறதுக்கு என்ன என்ன வேணும்? பரிசுத்தம், நீதி. அப்போ நீங்கள் என்ன சொல்லிடுறீங்க அங்கே? யாரும் பரிசுத்தம் இல்லை, யாரும் நீதி இல்லை, யாரும் பரிசுத்தமாக இருக்க முடியாது, யாரும் நீதிமானாக வாழ முடியாது அப்படிங்கிறத நீங்கள் அங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது தந்திரமாக நுழைக்கிறீங்க. அப்படியே சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவங்க வந்து மனம் திரும்பி எப்போ ஏற்றுக்கிட்டாங்களோ அப்பயே வந்து இந்த இந்த வார்த்தைக்கு அவங்க வந்து உட்பட்டுறாங்க. அது மெல்ல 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 அவங்கள என்ன பண்ணுது? பரிபூரணராக ஆக்குது. அப்படி கொண்டு போகாமல் யாரும் ஆக முடியாது, யாரும் நீதியாக இருக்க முடியாது, யாரும் பரிசுத்தமாக வாழ முடியாது அப்படின்னு நம்ம அப்படி சொல்லிட்டு அவங்க அந்த சத்தக்கிரியைகளில் வாழ்வதற்கு, இருளிலே வாழ்வதற்கு மற்றவர்களையும் அதற்கு எரிபொருளாய் மாற்றிக்கொள்வார்கள். எரிபொருள் ஏன்னா இப்போ அந்த சபையில் பாஸ்டரே இப்படி இருக்கிறாரு, நம்மளாம் என்னடா அப்படின்ற மாதிரி போயிடும். சொல்கிறது புரியுதுங்க? ஒரு மூத்த விசுவாசியே அப்படி தான் இருக்கிறார், நம்மளாம் என்னடா, ஒரு மூப்பரே இப்படி தான் இருக்கிறார், நம்மளாம் என்னடா அப்படின்ற மாதிரி போயிடும். அப்போது நீங்கள் யார்? அடுத்த வசனம் படிக்கிறேன் பாரு. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடாமல் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையுள்ள நீதி உள்ளவராய் இருக்கிறார். அப்போ நம்ம பாவங்களை அறிக்கை செய்து விட்டுடணும். மனம் திரும்புதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லைன்றோம். மனம் திரும்பணுனாக்கா நான் பாவ பாவத்தை என்ன செய்யணும்? விட்டுடணும், அறிக்கை செய்து விட்டுடணும். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அப்போ அந்த பாவத்தை மறைக்காமல் அறிக்கை செஞ்சு விட்டுடணும். மனம் திரும்பணும், பாவ மன்னிப்பு பெற்றுக்கிறோம், பரிசுத்தவான் ஆகிறோம், நீதிமான் ஆகிறோம், ரட்சிக்கப்படுறோம், அவ்வளோதான். இதை இது இது நடக்க நடக்கிற அந்த காலகட்டத்திற்குள்ள இவங்க பண்ணுற ஒரு சில தந்திரமான காரியங்களில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பாவங்கள் செய்கிறது நீ ஒரு இயற்கை தான், பாவங்கள் செய்கிறது ஒரு ஒரு யூஸ்வலான காரியம்தான், சகஜமான ஒன்று தான் அப்படின்ற மாதிரி போயிடுது. ஆனால் எதுக்கான வசனம் அது? ஆனால் எங்கே கொண்டு வந்து எங்கே சொருகி எப்படி திசை திருப்பி, இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இது பவுல் சொல்றாரு, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். ஒன்று யோவான் மூணு ஏழு. நானும் நீதியுள்ளவனாக இருக்க வேண்டும் என்று என்னை நானே சிலுவையில் அறைந்திருக்கிறேன்றார். இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் வந்து சிலுவையில் அறைய அறையுண்டவர்களாக நம்ம ஒப்பு கொடுத்துருக்குறோமா? நீதிக்கு அடிமைகளை நம் சரீரங்களை அவயங்களை ஒப்பு கொடுத்துருக்குறோமா? நம்ம இருளில் நடக்கிறோமா இல்லை வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாக இருக்கிறோமா? நம்ம வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாக இருக்கிறோமா என்ன அப்படிங்கிறத நம்ம நாமே நிதானித்து அறியணும். பாவத்தை நம்ம எப்படி பார்க்குறோங்கிறத ஒரு விஷயம் நம்ம வந்து யோசிக்கும்போது மனம் திரும்பலையும் கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம உண்மையிலேயே மனம் திரும்பிக்கிறோமா அப்படிங்கிறது. இதற்கு பிறகு மனம் திரும்பணும்னாக்கா நமக்குள்ளே இருக்கிற அந்த சத்தியக்கிரியைகளுக்கு நீங்களாக்கி இருக்கணும். சத்தியக்கிரியைகள் நீங்களாக்கி இருக்கணும்னாக்கா தன்னைத்தானே தாழ்த்தணும், தன்னை ஒப்பு கொடுக்கணும் அல்லது விட்டு கொடுக்கணும், சகித்து கொள்ளணும். இந்த குணாதிசயங்கள்லாம் இருந்தால் தான் மனம் திரும்ப முடியும். நம்மை நாமே நிதானித்து. ஆமென்.